முன்னாடி எல்லாம் பிச்சைக்காரங்க திருவோட்ட வச்சு பிச்சை எடுப்பாங்க இப்ப அருவாளை வச்சு எடுக்கிறாங்க காலம் கட்டு கொஞ்சம் என்னையா ஆமா நீ யாருவும் பேர நெருப்பு நீலமேகம் என்ன வியாபாரம் பண்ற சேலை வியாபாரம் சேலைக்கு நெருப்புக்கு என்ன சம்பந்தம் சம்பந்தப்படுத்திக்கிட்டேன் இங்க யாரோ தீப்பொறி திரும்ப திரியிறானாம அவன் பார்த்துட்டு ஒருவேளை போட்டு தெளிட்டா அதனால இந்த ஊருக்குள்ள வந்த உடனேயே நீலமேகத்துக்கு முன்னாடி நெருப்ப சொருகிட்டேன் சொருகிறது முக்கியம் இதுக்கு முன்னால தீப்பொறி திரும்ப பாத்திருக்காரு பார்த்தது இல்ல நான் தான் என்ன திறந்து மூடுற வா பொன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்லை நாங்க ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா எங்க தாத்தா பேர் குள்ளிவா கொடுவாய எங்க பேர் அக்னி அகிலாண்டம் எங்க அப்பா கங்கு கண்ட சாமி சொந்த ஊரு சிவகாசி நாங்க அங்க இருந்தோம்னா தீப்பட்டி தொழில் பாதிக்கும்னு பயந்து எல்லா முறாலையும் பணம் கட்டி என்னை அனுப்பியிருக்காட்டா இங்க இவனவே எங்க ஊர்ல தீமை வந்தா கட்டையை போட்டு எரிக்க மாட்டேன்டா எங்க பாசை குப்பை போட்டு கூட திங்கு திங்குன்னு விழுக்க மாட்டா திருக்குதுங்குடா ஒய்யால திருவிழா நடந்தா தானே